அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் நமக்கு வழங்கப்படவுள்ள படிவங்கள் அனைத்தும் BOOKLET வடிவில் வழங்கப்பட உள்ளன. இதில் STATUTORY புக்லெட்டில் மூன்றும் NON STATUTORY புக்லெட்டில் இரண்டும் வழங்கப்பட உள்ளன. STATUTORY BOOKLET அனைத்தும் ஒயிட் கலரிலும் NON STATUTORY BOOKLET அனைத்தும் எல்லோ கலரிலும் வழங்கப்பட உள்ளன. ஒவ்வொரு புக்லெட்டிலும் என்னென்ன படிவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். STATUTORY புக்லெட்டில் முதலாவதாக நமக்கு வழங்கப்பட இருப்பது ரெஜிஸ்டர் ஆஃப் ஓட்டர்ஸ். இதனை 17A register என்றும் குறிப்பிடலாம். வாக்குப்பதிவு அலுவலர் 2 இதனை பராமரிப்பார். நமக்கு இரண்டாவதாக வழங்கப்படும் STATUTORY புக்லெட்டில் நான்கு படிவங்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் முதலாவதாக இடம்பெறுவது list of tendered voters in form 17B. இரண்டாவதாக இடம்பெற்றிருப்பது the account of voters recorded form 17C. மூன்றாவதாக இடம்பெற்றிருப்பது list of challenged votes in form 14. நான்காவதாக இடம்பெற்றிருப்பது list of blind and infirm electors in form 14A. இதில் ஒவ்வொன்றும் எந்த எண்ணிக்கையில் வழங்கப்பட இருக்கிறார்கள் என்ற விவரமும் குவான்டிட்டி அப்படிங்கிற இடத்துல நமக்கு குறிப்பிட்டுள்ளார்கள். STATUTORY புக்லெட்டில் மூன்றாவதாக இடம்பெற்றிருப்பது ஓட்டர் ஸ்லிப்ஸ். வாக்குப்பதிவு அலுவலர் 2 வாக்காளர்களுக்கு இதனை வழங்குவார். வாக்குப்பதிவு அலுவலர் மூன்றானவர் வாக்காளர்களிடமிருந்து இதனை பெற்றுக்கொண்டு 50 எண்ணிக்கை சேர்ந்தவுடன் கட்டுகளாக கட்டி வைப்பார். அடுத்து NON STATUTORY புக்லெட்டினை பொறுத்தவரை பார்ட் ஏ, பார்ட் பி என்று இரண்டு புக்லெட்கள் இடம்பெற்றிருக்கும். பார்ட் ஏ புக்லெட்டில் இடம்பெற்றிருப்பவை என்னென்ன என்பது குறித்து பார்க்கலாம். இதில் முதலாவதாக இடம்பெற்றிருப்பது declaration by the presiding officer before the commencement of poll and at the end of the poll, part 1 to 4. இரண்டாவதாக இடம்பெற்றிருப்பது presiding officer diary. மூன்றாவதாக இடம்பெற்றிருப்பது விசிட் ஷீட். நான்காவதாக இடம்பெற்றிருப்பது presiding officer report part 1, 2, 3, 4 and 5. ஐந்தாவதாக இடம்பெற்றிருப்பது receipts of return of election records and materials after poll அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் எத்தனை குவான்டிட்டியில் இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிற விவரமும் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து NON STATUTORY BOOKLET part பியில் என்னென்ன படிவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது குறித்து பார்க்கலாம். முதலாவதாக இடம்பெற்றிருப்பது polling agents, relieving agents movement sheets. இரண்டாவதாக இடம்பெற்றிருப்பது entry pass of polling agents, relieving agents. மூன்றாவதாக இடம்பெற்றிருப்பது declaration by the companion of blind and infirm elector. நான்காவதாக இடம்பெற்றிருப்பது receipt book and cash if any, if receipt of challenged votes as per presiding officer handbook. ஐந்தாவதாக இடம்பெற்றிருப்பது form of declaration by elector under rule 49MA test vote. ஆறாவதாக இடம்பெற்றிருப்பது form of declaration by elector whose Name is in ASD list. ஏழாவதாக இடம்பெற்றிருப்பது letter of complaint in the HSO office as per presiding officer handbook. எட்டாவதாக இடம்பெற்றிருப்பது declaration by elector about his age. ஒன்பதாவதாக இடம்பெற்றிருப்பது list of electors whose vote after giving declaration, refused to give declaration என்ற படிவங்கள் அனைத்தும் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு படிவங்களும் எத்தனை எண்ணிக்கையில் நமக்கு வழங்கப்பட இருக்கின்றன என்ற விவரங்களும் குவான்டிட்டி அப்படிங்கிற காலத்தில் இடம்பெற்றிருக்கு. இவ்வாறு ஒவ்வொரு படிவங்களும் நமக்கு மிகவும் எளிமைப்படுத்தி statutory and non statutory booklet எனும் வடிவில் வழங்கப்பட உள்ளார்கள். இவ்வாறு வழங்கப்படுவதன் மூலம் அனைத்து படிவங்களும் விடுதலின்றி நமக்கு மிக எளிமையாக கிடைத்துவிடும். நன்றி.